வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Mahindra five seven five D I Sarpanch series tractor சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க, நாற்பத்தி ஐந்து ஹெச்பி வரும். செகண்ட் ஓனர் வண்டிங்க. இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நாலாயிரம் மணி நேரம் ஓடி இருக்கு. Normal steering, oil brake, single clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பம்பரும் ஹூக் பெட்டும் அவைலபிளாக இருக்குது. டிஎன் நாற்பத்தி எட்டு ரெஜிஸ்ட்ரேஷன். வண்டி பார்த்தீங்கன்னா சேரோடாத வண்டிங்க, மிக தெளிவாக இருக்குது. டயர் கண்டிஷன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ஃபுல் கண்டிஷனில் இருக்குங்க, ஒரிஜினல் டயர். பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தி ஐந்து பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. அதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டயர் தாங்க போட்டிருக்காங்க. வண்டியில் இன்ஜின், கியர் பாக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குங்க. இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் அருகில் தாங்க இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் அபௌட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த டிராக்டருக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது Mahindra five seven five D I Sarpanch series tractor கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.